வணக்கம். பொங்கல் வாழ்த்து பெற வந்த அமைச்சர் PTR அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் நெகிழ்ந்து போன அமைச்சர் PTR. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் உலகமெங்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பொதுவாக மற்ற விழாக்களை காட்டிலும் பொங்கல் பண்டிகையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடுவார். குறிப்பாக பொங்கல் திருநாளன்று தனது குடும்பத்தினருடன் நேரம் செலவழித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவார். அதன்படி சூரிய பொங்கல் அன்று ஆண்டுதோறும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையில் கொண்டாடுவார். அன்றைய தினம் கோபாலபுரம் இல்லம் சென்று தனது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்குவார் முதலமைச்சர் stalin. அதனைத் தொடர்ந்து ஆழ்வார்பேட்டையில் உள்ள தனது இல்லத்தில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவிப்பார். அத்துடன் இரண்டாம் நாளான மாட்டுப் பொங்கல் அன்று தன்னுடைய குடும்பத்தோடு சென்று திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள உளுந்தி கிராமத்தில் உள்ள தனது பண்ணை வீட்டில் கொண்டாடுவார். ஆனால் இம்முறை தன்னை சந்தித்து பொங்கல் வாழ்த்து பெற வெளியூரிலிருந்து யாரும் வர வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்திருந்தார். இருப்பினும் சென்னையில் இருந்த முக்கியமான சில அமைச்சர்கள் நேற்று அதிகாலையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று அவரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் அமைந்தது. அதாவது நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பொங்கல் வாழ்த்து பெற அமைச்சர் PTR அவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வருகை புரிந்திருந்தார். அதன்படி அமைச்சர் PTR அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற வந்தபோது இன்முகத்தோடு அவரை வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டென சிரித்த முகத்தோடு அமைச்சர் PTR அவர்கள் கையை இறுக பிடித்துக் கொண்டார். அத்துடன் அமைச்சர் PTR அவர்கள் வாழ்த்து பெற்று செல்லும் வரை அவரது கையை இறுகப்பட்டிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் PTR அவர்களிடம் சிரித்த முகத்தோடு நலம் விசாரித்திருக்கிறார். மேலும் அனைவருக்கும் தருவது போல 100 ரூபாய் சலவை நோட்டை அமைச்சர் PTR அவர்களுக்கும் கொடுத்து வாழ்த்து தெரிவித்து அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலால் அமைச்சர் PTR அவர்களே நெகிழ்ந்து போனார். அதாவது சமீபத்தில் அமைச்சர் PTR அவர்கள் பேசியதாக கூறப்பட்ட ஆடியோ ஒன்று வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியது. அதன் தொடர்ச்சியாக அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டு அமைச்சர் PTR அவர்களது இலாக்காவும் மாற்றம் செய்யப்பட்டது. அதிலிருந்தே அமைச்சர் PTR அவர்கள் பெரும்பாலும் முக்கியமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்த்து வந்தார். அத்துடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு அமைச்சர் PTR அவர்கள் மீது இன்னமும் கோபம் உள்ளது என்றும் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு நிலை வருவதாகவும் எதிர்க்கட்சியினர் கூறி வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார் முதலமைச்சர் stalin. அதன்படி கடந்த வாரம் சென்னையில் நடைபெற்ற உலகத்தரம் வாய்ந்த 2 நிகழ்ச்சிகளில் அமைச்சர் PTR அவர்களை பேச வைத்து அவருக்கு சிறப்பு செய்தார் முதலமைச்சர் stalin. அதாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மற்றும் உலக அயலக தமிழர் மாநாடு ஆகிய 2 நிகழ்ச்சிகளிலும் அமைச்சர் PTR அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் சிறப்பு உரையாற்றியிருந்தார். இந்த நிலையில்தான் பொங்கல் வாழ்த்து பெற வந்த அமைச்சர் PTR அவர்கள் கையை பிடித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்முகத்தோடு பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதன் மூலம் அமைச்சர் PTR அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் இடையே எந்தவிதமான மனக்கசப்பும் இல்லை என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகியுள்ளது. அத்துடன் பொங்கல் வாழ்த்து பெற வந்த அமைச்சர் PTR அவர்கள் கையை இறுக பற்றி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிறிது நேரம் இன்முகத்தோடு உரையாடியது அமைச்சர் PTR அவர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. பொங்கல் வாழ்த்து பெற வந்த அமைச்சர் PTR அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.